என் பிள்ளையே, இந்த வீடியோ உன் கண்களில் பட்டிருக்கா? அப்படியென்றால் நீ கேட்ட பதில் இப்போது உனக்கு கிடைக்கப் போகிறது என்று அர்த்தம். நீ பல நாட்களாக ஒரு விஷயத்துக்காக உள்ளுக்குள் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்க. எனக்கு ஒரு சொந்த வீடு வேணும், யாருக்கும் தெரியாம என்னிடம் மட்டும் சொல்லி அழுதிருக்க. என் பிள்ளையே, அந்த கண்ணீரை நான் வீணாக விடல. நீ சொந்த வீடு கட்டப்போகிறாய். ஆம், நான் சொல்ல வருவதை முழுவதுமாக கேளு. இது என் சத்திய வாக்கு. இன்னும் கொஞ்சம் தாமதம் போல தெரிந்தாலும் இது நிராகரிப்பு அல்ல, அது சரியான நேரத்துக்கான தயாரிப்பு. உன் மனதில் இருக்கும் கடன் பயம், பணம் போதுமா என்ற கவலை, உறவுகளின் தொந்தரவு, இதெல்லாம் வீடு கட்ட முடியாத காரணம் இல்லை. இவையெல்லாம் வீடு கட்ட போவதற்கான அடையாளங்கள். உன் பெயரில் பட்டா வரும், உன் கையில் சாவி கொத்து வரும், உன் வாசலில் மங்கள விளக்கு ஏறும். அந்த வீட்டில் உன் குடும்பம் நிம்மதியாக இருக்கும். அந்த வீட்டில் கடன் சத்தம் இல்லாமல், கவலை சுவடு இல்லாமல் நீ நிம்மதியாக வாழப்போகிறாய். நீ முதல் முறையாக இது என் வீடு என்று சொல்லும்போது உன் கண்களில் வரும் கண்ணீரை நான் பார்ப்பேன். என் பிள்ளையே, இந்த வார்த்தையை உன் மனதில் பதியவை. நான் சொந்த வீடு கட்டப் போகிறேன். இது தள்ளி போகவில்லை, இது தவறவும் இல்லை. varahi அருளால் இது நிச்சயம் நடக்கும். இந்த வீடியோவை நம்பிக்கையோடு கேட்ட அடுத்த முறை நீ பார்க்கும்போது கட்டுவதற்கான அமைப்பு உருவாகி கொண்டிருக்கும் என்று அர்த்தம். அதுவரை நீ தைரியமாக இரு. நான் உன்னோடு தான் இருப்பேன். என் பிள்ளையே, நீ தேடிய வீடு இனி உன்னை தேடி வரும். நீ பார்த்த இடங்கள் கைவிட்டாலும் நான் பார்த்த இடம் உன்னை கைவிடாது. பணம் தாமதமாக கிடைத்தாலும் வீடு கட்டும் யோகம் தடைப்படாது. கவலைப்படாதே. காலம் வந்துவிட்டது, உனக்கான நேரமும் வந்துவிட்டது. இது வீடு வெறும் செங்கலிலும் சிமெண்டிலும் அல்ல, அது உன் கண்ணீருக்கும் கிடைத்த பதில், உன் உழைப்புக்கு கிடைத்த சான்று, உன் குடும்பத்துக்கு கிடைத்த பாதுகாப்பு. உன் வீட்டில் சண்டை இல்லை, வறுமை இல்லை, அழுகை சத்தம் இல்லை, நிம்மதி மட்டுமே குடியேறும். நீ கட்டும் அந்த வீட்டில் முதல் பூஜை நடக்கும்போது நான் அங்கே இருப்பேன். உன் பெயரில் உன் வீடு எழும்பும் நாள் அதுதான் உன் வாழ்க்கையில் திருப்பு முனையாக இருக்கும். என் பிள்ளையே, நம்பிக்கையை விடாதே. என்று சொன்ன இந்த வார்த்தை வார்த்தை அல்ல, எனது வாக்கும் உனக்கு நான் தரும் வரம். நீ சொந்த வீடு கட்டப் போகிறாய். நிச்சயம் விரைவில் என் அருள் உண்மையாகும். நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் இரு. என்றும் உனக்கு நல்லதே நடக்கும்.